நம்ம யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம காசு எடுப்போம் இல்லையா, பேங்க்கில் நம்மளுக்கு காசு வரும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதோட ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ யூடியூப்லேருந்து எப்படி காசு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க. அதை வந்துட்டு நான் இப்போ பார்க்குறேன் உங்களோட வீடியோவை. அப்படி நான் பார்க்கும்போது அதில் ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு ப்ளே ஆகும் நடு நடுவில். ஸோ அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நான் பார்க்குறது மூலமாக தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த மணி அப்படிங்கிறத யூடியூப் உங்களுக்கு கொடுக்குது. இதுதான் பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ பேசிக்காக முதல்ல வந்துட்டு நம்ம ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுறது, அதோட செட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா மேலே உங்களுக்கு ஐக்கானில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சேனலை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கான கரெக்டான ஒரு செட்டிங்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வீடியோவை அப்லோட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் யூடியூப்லேருந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில க்ரைட்டீரியா வந்துட்டு நீங்கள் ரீச் பண்ணணும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஸோ உங்களோட சேனலில் வந்துட்டு நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணி பண்ணி அதன் மூலமாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் மினிமமாக வந்துட்டு உங்களுக்கு உங்களோட சேனலில் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் போடுற வீடியோ மூலமாக உங்களுக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகி இருக்கணும். இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அந்த 1 இயரில் உங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வீடியோ போட ஆரம்பித்து 365 நாளில் வந்துட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் ஷார்ட்ஸ் போடுற சேனலாக இருந்தால் கடைசியாக 90 நாளில் வந்துட்டு நீங்கள் 10 மில்லியன் வியூஸ் வந்து நீங்கள் போடுற ஷார்ட்ஸ் மூலமாக எடுத்திருக்கணும். நீங்கள் புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறவங்களா இருந்தால் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், இதை முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் போடுறது பெஸ்ட்டாக இல்லை வீடியோஸ் போடுறது பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். 90 நாளில் நீங்கள் 10 மில்லியன் அப்படிங்கிறத அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நமக்கு ஆனால் அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நமக்கு 1 இயர் டைம் இருக்குது இல்லையா? ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா ஒரு பிகினர்ஸாக இருக்கும்போது அந்த 365 நாள் டைமை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறது, அதாவது லாங் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். எனிவே நீங்கள் லாங் வீடியோஸ் ஆர் ஷார்ட்ஸ் ஏதோ அப்லோட் பண்ணி நீங்கள் அந்த க்ரைட்டீரியா அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மானிட்டைசேஷன் எனபிள் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்துட்டு அதுக்கு அப்ளை பண்ண வேண்டியிருக்கும்.
ஸோ இந்த மானிட்டைசேஷன் எனேபிள் பண்ணும்போதே நீங்கள் வந்துட்டு கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி அதையும் எனேபிள் பண்ணுவீங்க. ஸோ அதன் மூலமாக தான் உங்களுக்கு ஆட்ஸ் வந்து உங்கள் வீடியோவில் வர ஆரம்பித்து அதன் மூலமாக உங்களுக்கு மணி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் போடுற வீடியோவில் நடுநடுவில் விளம்பரங்கள் வருது இல்லையா, அந்த விளம்பரங்களில் வந்துட்டு அமௌண்ட்டில் 55% வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு 45% வந்துட்டு யூடியூப் எடுத்துப்பாங்க. ஸோ மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணும்போதே நீங்கள் ஆட்சென்ஸ் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு உங்கள் வீடியோஸ்க்கு விளம்பரங்கள் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி விளம்பரங்கள் வந்து மக்கள் அதை பார்க்கும்போது வந்துட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட அந்த யூடியூப் மணி வந்துட்டு டாலரில் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டில் ஏற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி $10 வந்துட்டு ஆட் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அந்த வெரிஃபிகேஷனில் வந்துட்டு உங்களோட voter ID, PAN card, so இந்த மாதிரி எதனா ஒன்றத்தை கொடுத்து உங்களோட ஐடியை வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இது முடித்த பிறகு வந்துட்டு உங்களுக்கு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரும். அது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட அட்ரஸுக்கு வந்துட்டு உங்களுக்கு 6 டிஜிட் பின் நம்பர் வந்துட்டு உங்களுக்கு போஸ்டரில் வரும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல கொடுக்கும்போது இந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு நீங்கள் மந்த்லி மந்த்லி இதுலேருந்து நீங்கள் இன்கம் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அப்படி முடியாது. ஸோ $10 உங்களுக்கு ஆட்சென்ஸில் ஆட் ஆன பிறகு நீங்கள் இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்லாம் முடிக்கிறீங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்துட்டு $100 எப்போ நீங்கள் ரீச் பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்துட்டு அந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி எடுக்க முடியும். அதாவது அந்த $100 அப்படிங்கிறது ஒரு மாதத்துலேயும் பண்ணலாம், இல்லை 2 மாதத்துல 3 மாதத்தில் உங்களுக்கு எப்போ அந்த $100 அப்படிங்கிறத நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் அதை வந்து வித்ட்ரா பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி $100 ரீச் ஆகிடுச்சு, அதை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை வந்துட்டு இதில் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசியாக இந்த ப்ராசஸை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேங்க் மூலமாக நீங்கள் வந்துட்டு அந்த $100 வந்துட்டு நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து நீங்கள் மணி வித்ட்ரா பண்ணுற வரைக்குமான பேசிக்கான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கணும்னா நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு யாருக்காவது டைரக்ட் செல்லிங் மார்க்கெட்டிங் பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவாங்க.